Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு Kubota மினி டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலாக புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா Kubota தயாரிப்பான B two double four one mini tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஹெச்பி உள்ள மினி டிராக்டருங்க. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா ஆயிரத்தி ஐநூறு மணி நேரம் வண்டி ஓடிக்குதுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஓனர் பேர் தான் வண்டி இருக்குதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் எல்லாமே வண்டியில் வந்துருங்க இன்பில்ட்டாக. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் இருக்குதுங்க. வண்டி சக்திமான் Rotavator இருபது பிளேட் பார் கலப்பை மூணுமே சேர்த்து தான் விவசாயி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. பார் கலப்பை பார்த்தீங்கன்னா ஏழு அடி வரைக்கும் இழுத்துக்கலாம், நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பார் கலப்பையும் தெளிவாக இருக்குதுங்க. வண்டி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயரும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. போத் டயருமே அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னால் டாப்பு கொடுத்துறாங்க. உள்ள ஸ்பீக்கர் செட்டு, லைட்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் வண்டி ஓட்டுறப்போ பாட்டு போடுறனாலும் பாட்டு போட்டு அப்படியே கேட்டுட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கலாம். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா விவசாயி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி தரதா பார்ட்டி சொல்லிக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. வண்டிக்காரோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. நீங்கள் அவரை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலை போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. அப்படியே ஒரு லைக்கும் பண்ணிடுங்க நம்ம சேனலுக்கு. நன்றி, வணக்கம்.